இருபத்தி ரெண்டு வயது வரை இவர்களுக்கு ராகு மகாதிசை நடக்குது. சின்ன வயசுல பத்து வயசுல இந்த சேட்டைகள் எல்லாம் பண்ணுனா பரவாயில்ல.
ம்.
ஒரு பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு லேசா அப்படி ஆரம்பிச்ச உடனேயே அந்த இளமையிலேயே வந்து எல்லா வயசுக்கு மீறிய சேட்டைகள் எல்லாம் பண்ண வைக்கிறது இந்த ராகு திசை.
ம். ஓ!
அப்ப அந்த படிப்பை தவிர எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய திறமைகளை சரியா ஊக்குவிக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், பேரண்ட்ஸ் இவங்களுக்கு அமையலை அப்படின்னு சொன்னா இந்த ராகு கூடா நட்பு கேடா விளையுங்கிற மாதிரி தப்பான நபர்களுடைய சேர்க்கையால சின்ன வயசுலேயே நிறைய தவறுகளை செய்வதற்கான வாய்ப்புகளை இவர்களுக்கு தூண்டுவார்.
விளையும்.
அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே ரகசியமாகவே செய்ய வைப்பார்.
ஓ!
அதாவது சொல்லுவாங்க, அம்மா அப்பாவுக்கு தெரியாம எவ்வளவு சேட்டைகளை பண்ண முடியுமோ அவ்வளவு சேட்டைகளை ரகசியமாகவே இந்த ராகு பகவான் இவர்களை செய்ய தூண்டுவார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடம்பு நிலை சரியில்லாமல் போயிடுறது, இரத்த காயங்கள் படுறது, ஸ்கின் அலர்ஜி வர்றது, உணவு ஓமை ஆயிடுறது, தந்தையார் பாதிப்படைகிறது.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா ராகு மகாதிசை நடக்கும்போது நீங்க கன்னி சித்திரையில பிறந்திருந்தாலும் துலாம் சித்திரையில பிறந்திருந்தாலும் உங்களுக்கு சூரிய பகவானுடைய நிலையும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் இந்த ராகு பகவானுடைய தாக்கம் தந்தையை பாதிக்குமா அப்படின்னு பார்க்க முடியும்.
ம்.